ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, விஸ்கோஸ் காட்டனும் கோவை காட்டனும் மிக்ஸ் ஆன ஃபேப்ரிக்கில் ஜூட் த்ரெட்டை வச்சு வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சேரீக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துருங்க. இதாங்க ப்ளவுஸு. முந்தியில் பார்த்தீங்கன்னா ஜூட் த்ரெட்டை வச்சு வீவிங் பண்ணியிருப்போம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த வீவிங் டிசைன் வர்றதுனால ப்ளவுஸ் ப்ளைனாக கொடுத்துருக்கோங்க. எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலரில் வர்றதுனால பார்க்கறதுக்கே ரொம்ப ஹை லுக்காக ரிச்சாக இருக்குங்க. ரெண்டு பக்கமே ஜருகா பார்டரும் வந்துருங்க. மூணு இன்ச்சுக்கு ஜருகா பார்டர் கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாக ஜூட் த்ரெட்டில் வீவிங்க. இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் அந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. இந்த புடவையெல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஷோரூம் ரேட்டாக கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் போய் விசாரிச்சுட்டு வந்தும் கூட எங்ககிட்ட இந்த புடவையெல்லாம் வாங்கிக்கலாங்க. கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, இல்லை வீட்டிலேருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. ஏன்னா இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இந்த புடவையெல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணுறதுனால தாங்க இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ தரமான இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் எங்களால் கொடுக்க முடியுது. எங்ககிட்ட நேர்லேயும் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இதில் இருக்கிற கலர்லாம் பாருங்கள், ஒவ்வொரு கலருமே ரொம்ப அருமையான கலருங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற சாரீ கலர் டசர் கலர் சாரீக்கு பேபி பிங்க் கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே கொடுத்துருக்கோங்க. சாரியோட கலருக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்கறதுனால அப்படியே பளிச்சுன்னு சூப்பராக இருக்குங்க. ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஹை லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. அதுவும் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லா அடாப்ட் ஆகுங்க. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ்க்கு வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. நீங்கள் கஞ்சி போடணுங்கிற அவசியம் இருக்காதுங்க. நீங்கள் ஸ்டிஃபாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு வாஷ்க்கு மூணு வாஷ்க்கு ஒரு தடவை லைட்டாக ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா சாரியோட லென்த் அஞ்சரை மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் எழுபது பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஏழு இன்ச் வரைக்கும் வருங்க. அதனால் எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராது. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது எங்களோட அட்ரஸ்ங்க. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.